Praise the Lord. இன்றைய வேதவசனம் யோபு 42 இறை வார்த்தைகள் 2. நீர் அனைத்தையும் ஆற்ற வல்லவர் அறிவேன், அதனை நீர் நினைத்த எதையும் தடுக்க இயலாது. ஆம் பிரியமானவர்களே, அவர் அனைத்தையும் ஆற்ற வல்லவர் என்பதை நாம் அறிகிறோம், அறிவோம். நீர் நினைத்த எதையும் தடுக்க இயலாதுன்னு சொல்லி யோபு உரைக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் அனைத்தையும் செய்ய வல்லவர், எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். நம்மளுக்கு தெரியும், ஒரு சிலர் அறிஞ்சிருப்போம் ஆண்டவர் எத்தனை நன்மையானவர்னு சொல்லி நம்ம அறிந்து கொண்டிருக்கிறோம், அறிவோம், இன்னும் அறிந்து கொண்டே இருப்போம். ஏன்னா அவர் சில நேரங்களில் நம்மளுக்கு செய்கிறத மனுஷனால் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. பிரியமானவர்களே, அனைத்தையும் அவர் செய்ய வல்லவர். அவருக்கு செய்யக்கூடாதபடிக்கு ஒன்றுமே கிடையாது. எல்லாம் அவரால் உண்டாக்கப்பட்டது. நம்மளுடைய உடைமைகள் அவரால் உண்டாக்கப்பட்டது. நம்மளுடைய உறைவிடங்கள் அவரால் உண்டாக்கப்பட்டது. அவருடைய அனுமதி இல்லாதபடிக்கு ஒரு காற்று கூட என்ன செய்யாது, அசையாது. பிரியமானவர்களே, அவருடைய கட்டளையின்படியாக தான் அந்த காற்று கூட வீசும். அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்மளோடு கூட இருக்கிறார். அவர் நம்மை பார்த்து என்ன சொல்கிறார்? அனைத்தையும் ஆற்ற வல்லவர் என்பதை அறிவேன். அவர் செய்ய நினைப்பதை ஒரு நாள் என்ன செய்ய முடியாது, தடை செய்ய, யாராலும் தடை செய்ய முடியாது. மனுஷன் வரலாம், நம்மளுக்கு எதிராக மனிதர்கள் எழும்பலாம். பிரியமானவர்களே, மனிதர்கள் எழும்பலாம். ஆனாலும் கூட நம்மளோடு கூட ஆண்டவர் இருக்கும் பொழுது அவர்களால் நம்மளை என்ன செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய இயலாது. ஏன்னா நம்ம கூட இருக்கிறவர் பெரியவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்ம மனிதர்களை குறித்து கலங்கி கொண்டிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. ஒருவேளை நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம், ஐயோ நான் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறேனே, என்னை மனுஷங்க எப்படி நினைப்பாங்களோ, என்னை இன்னும் துன்புறுத்துவாங்களோ, நான் இன்னும் வேதனைக்குள்ளாகுவனோன்னு சொல்லி நீங்கள் கலங்காதீங்க. ஆண்டவர் உங்களோடு பேசுகிற அந்த வார்த்தையின் மூலமாக அனைத்தையும் நான் செய்வேன், அனைத்தையும் ஆற்ற வல்லவர். ஆம் பிரியமானவர்களே, அவர் அனைத்தையும் செய்யக்கூடியவர் உங்களுக்காக, நமக்காக. ஆம் பிரியமானவர்களே, நம் மீட்புக்காக அவர் பிறந்திருக்கிறார். அப்படிப்பட்ட கடவுள் நம்மளோடு கூட இருக்கும் பொழுது நாம் ஏன் மனிதர்களுக்காக பயப்பட வேண்டும்?
அந்த மனிதர்களை கண்டு பயப்படக்கூடாது பிரியமானவர்களே. இன்னும் ஆண்டவருக்குள்ளாக நெருங்கி போவ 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 அவர் நம்மளுக்கு எல்லாவற்றையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கவலைப்படாதீங்க. மனுஷன் கைவிட்டுட்டான்னு கவலைப்படுறீங்களா? நான் எல்லாத்தையும் இழந்துட்டனே, மனிதர்கள் என்னை கைவிட்டுட்டாங்களே, நான் என்ன செய்வேன், ஒன்றுமே இல்லையே என்னுடைய வாழ்க்கையில், நான் பார்க்குற இடமெல்லாம் வெறுமையாக இருக்குதேன்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? துன்பத்தில் எனக்கு தூக்கிவிட யாருமே இல்லைன்னு சொல்லி கவலைப்படுறீங்களா? பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். உங்களை துன்பத்திலிருந்து தூக்கி எடுக்கிறவர். அவர் அனைத்தையும் செய்ய ஆற்றல் உள்ளவர். ஆம் பிரியமானவர்களே, அவர் பொய் பேசுகிற தேவன் அல்ல. அவருடைய வார்த்தை பொய் அல்ல. அந்த வார்த்தையை விசுவசிச்சு பாருங்க, உங்களுக்கு எல்லாமே கூடும். ஆம் பிரியமானவர்களே, இன்னையிலிருந்து நம்மளுக்கு ஒரு வழியை அவர் ஆயத்தம் பண்ணுவார். அனைத்தையும் நமக்காக செய்வார். நம்ம விசுவசிப்போம். எந்த இடத்துல நம்ம தலை குனிந்து நடக்க முடியாதபடிக்கு நிற்கிறோமோ அதே இடத்தில் நம்மளை தலை நிமிர பண்ணுவார். நீங்க எந்த மனுஷன் முன்னாடி குனிஞ்சி கூனி குறுகி போனீங்களோ அதே இடத்துல உங்களை உயர்த்துவார். பிரியமானவர்களே, கவலைப்படாதீங்க. அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். அவர் செய்வதை யாராலும் தடை பண்ண முடியாது. அவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை அனுப்ப போறார். பிரியமானவர்களே, நம்ம விசுவசிப்போம், ஜெபிப்போமா பிரியமானவர்களே? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, நீர் அனைத்தையும் ஆற்ற வல்லவர் அறிவேன். அதனை நீர் நினைத்த எதையும் தடுக்க இயலாது. ஆமாண்டவரே, ஒவ்வொருவரோடு நீர் பேசிய வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தைகள் மூலமாக இந்த வார்த்தை அப்படியே செயலாற்றப் போவதற்காக நீர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். ஆம் ஆண்டவரே, உம்மை நாங்கள் விசுவசிக்கிறோம், உம்மை நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. ஆமாப்பா, மனுஷன் கைவிடலாம், உறவினர்கள் கைவிடலாம், உற்றார் எல்லாரும் கைவிடலாம். ஆனால் நீர் எங்களை தேற்றுகிற தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தேற்றுகிற தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. இதை பார்த்து கொண்டிருக்கின்ற, கேட்டு கொண்டிருக்கின்ற ஆமாண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்ய போவதற்காக, அனைத்தையும் நீர் செய்ய போவதற்காக, அவர்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ ஒவ்வொருவருடைய தேவைகளும் சந்திக்கப்படுவதற்காக, ஆசீர்வதிக்கப்படுவதற்காக நன்றி கூறி ஜெபிக்கிறோம். ஏசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலே, ஆமேன்.